நீ மதம் மாறினா தான் உனக்கு நான் சம்பளம் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடித்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. ஒன்றரை வருஷமாக என்னை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவன் அடிக்கும்போது அவங்க நாய் விட்டு கடிக்க வைக்கிறது, அவங்க கூட யார் யார் வராங்களோ அவங்கள வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என் ஃபோனு, என் பர்சனல் விஷயம் எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுட்டாங்க. என்னை வீட்டுக்கு கூட அனுப்பிவிடாமல் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க.
கோவையில் மதம் மாற சொல்லி அடித்து துன்புறுத்தல், மாவட்ட ஆட்சியரிடம் இளைஞர் மனு. கோவை மருதமலை பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் என்ற இளைஞர் ஒருவர் வேலைக்கு சென்ற இடத்தில் மதம் மாற சொல்லி அடித்து துன்புறுத்தியதாகவும், தன்னுடைய கல்லூரி சான்றிதழ்களை வாங்கி வைத்துக் கொண்டு தர மறுப்பதாகவும், இரண்டு ஆண்டுகள் வேலை செய்ததற்கான சம்பளத்தையும் தர மறுப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். இது குறித்து மனோஜ்குமார் அளித்துள்ள மனுவில், தான் தொண்டமுத்தூர் அரசு கல்லூரியில் படித்துள்ளதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எங்கள் வீட்டின் அருகில் உள்ள பகுதியில் வினியா என்பவர் இடம் வாங்கிய நிலையில் அவர் தனது குடும்ப சூழலை பார்த்து அவரது நிறுவனத்தில் வேலை தருவதாக கூறி அழைத்துச் சென்று சிறிது காலம் கழித்து நல்லவபாளையம் பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு தன்னை அழைத்துச் சென்று விட்டு வேலை வாங்கி வந்ததாகவும், அப்போது தன்னை அடித்து துன்புறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் உடல் முழுவதும் காயம் ஏற்பட்ட நிலையில் மருத்துவ சிகிச்சைக்கும் தன்னை அனுமதிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், இரண்டு ஆண்டுகளாக எவ்வித சம்பளமும் தராமல் வேலை வாங்கி துன்புறுத்தி வந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் என்னுடைய கல்லூரி சான்றிதழ்களையும் செல்போனையும் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி வைத்துக் கொண்டதாகவும், சம்பளத்தை கேட்டால் தன்னை அவர்களது மதத்திற்கு மாற கட்டாயப்படுத்தியதாகவும், அது மட்டுமின்றி அவரது நண்பரை அழைத்து தன்னை அடித்து துன்புறுத்தியதாக கூறியுள்ளார். இந்நிலையில் அங்கிருந்து கோவிலுக்கு சென்று வருகிறேன் என கூறி தப்பி ஓடி வந்து விட்டதாக குறிப்பிட்டுள்ள மனோஜ்குமார், வினிதா மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் இருந்து தனது கல்லூரி சான்றிதழ்களை இரண்டு வருட சம்பள தொகையையும் பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விட்டுள்ளார். இதில் அவரது தாயார் கூலி வேலை செய்து வருவதும் அவரது தந்தை ஒரு மாற்றுத்திறனாளி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என் பேர் மனோஜ்குமார். நான் வந்து மருதமலையில் வசிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். நான் தொண்டாமுத்தூர் காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுட்ருக்கேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து பில்டிங் கட்டினாங்க. அப்படி எனக்கு அவங்க வந்து பழக்கமானாங்க. அவங்க வந்து சரி நான் குடும்பத்தை கஷ்டப்படுறேன்னு சொல்லிவிட்டு வா என் வீட்டிலே வந்து வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் இந்த தோட்ட வேலை, அவங்க வீடு பாத்திரம் கழுவுறது, நாய்க்குட்டி பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒன்றரை மாதம் என்னை வேலை வாங்கி வச்சுட்டு சம்பளம் கேட்டதுக்கு, நீ மதம் மாறினா தான் உனக்கு நான் சம்பளம் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடித்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அப்புறம் அந்த அடிச்சுட்டு கடைசியில் என்னை திருடினேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க. அந்த வீடியோ வச்சு பிளாக்மெயில் பண்ணி என்னை கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக என்னை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவன் அடிக்கும்போது அவங்க நாய் விட்டு கடிக்க வைக்கிறது, அவங்க கூட யார் யார் வராங்களோ அவங்கள வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என் ஃபோனு, என் பர்சனல் விஷயம் எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுட்டாங்க. என்னை வீட்டுக்கு கூட அனுப்பிவிடாமல் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக எனக்கு ரொம்ப கொடும் ரொம்ப கொடுமைப்படுத்தி என்னைய எனக்கு வெளியவே வர முடியாதமே. அவங்க நாய் கடிச்சதுக்கே நான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொன்னால், உனக்கு அந்த ட்ரீட்மெண்ட்லாம் தேவையில்லை, நீ இங்கேயே இரு, நீ செத்தாலும் கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவங்க பெட்டிஷன் மாதிரி நான் செத்து போகிற மாதிரிலாம் பெட்டிஷன்லாம் என்னைய எழுதி வச்சுருக்காங்க அவங்க. என் பிறந்த நாளைக்கு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் சொல்லிவிட்டு எனக்கு இந்த மாதிரி முடியல அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். எனக்கு அவங்க ரெண்டு வருஷமாக நான் வேலை செஞ்சதுக்கு சம்பளமும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. என்னைய அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு அழுதா ஏன் அழுகிறேன்னு சொல்லி அடிக்கிறது, அவங்க பொ அவங்களுக்கு எப்பப்போ கடுப்பாகுதோ அப்போல்லாம் என்னை அடிக்கிறது, எல்லாமே என்னைய வெளியே வீட்டு விட்டு வெளியே போகிறதுக்கே என்னை விட மாட்டேன்ட்டாங்க.
இல்லை, அவங்க பேர் அது எல்லாத்தையும்.
அவங்க பேர் வந்து வின்யா சாம். என் சர்டிஃபிகேட்டு, என்னோடய காலேஜுக்கு தேவையான பொருள் எல்லாம். அவங்க வந்து நாஸ்டூ ரிசர்ச்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, டெவலப்மெண்ட்டுன்ட்டு. நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது அது. கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் தான் என்னை இந்த மாதிரி வீட்டு வேலையில் வேலை வாங்க வச்சு என்னை ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. கூட நவீன் பிரதாப்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். அவன் இவங்க அடிக்கிறான்னு சொல்லிட்டு அவன் வேணுன்ட்டே வந்து அடிக்கிறது, அவன் அந்த நாயை விட்டு கடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே பண்ணிவிட்டு என்னோடய பொருள் வந்து என்னோடய சர்டிஃபிகேட்ஸு, எனக்கு தேவையான பொருள், எனக்கு தேவையான காலேஜுக்கு சம்மந்தமாக எல்லா பொருளும்.
உங்கள் பொருள் என்னென்ன மாட்டி இருக்கு?
நீ இதுக்கு சம்மந்தமாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா?
என்னை கம்ப்ளைண்ட் கொடுக்கவே விட மாட்டேன்ட்டாங்க.
இப்போ தப்பிச்சு வந்து இல்லை, அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா?
தப்பிச்சு வந்து இப்போ தான் கொஞ்சம் இப்போ தான் ரெண்டு மூணு நாள் ஆச்சு தப்பிச்சு வந்து. அதுக்காட்டி தான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன். என்னோடய சர்டிஃபிகேட்ஸு, எனக்கு சம்பளம் வேணும், என்னை அடித்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
அவங்க வீடு எங்கே இருக்குது?
அவங்க வீடு வந்து நல்லாம்பாளையம் ஐஸ்வர்யா கார்டனில் இருக்குங்க. மொதல் வீடு அவங்களது தான். அவங்க கிறிஸ்டினு, நான் வந்து கொங்கு வேளாள கவுண்டரு. அவங்க கொஞ்ச நாள் அவங்க நான் வந்து அவங்க வீட்டில் இருந்துட்டு நான் இந்து சாமி கும்பிட்றது அவங்களுக்கு பிடிக்கல. அதுங்காட்டிக்கு அவங்க மதம் மாற சொல்கிறாங்க. சம்பளம் அப்போ தான் கொடுப்பேன், எனக்கு சம்பளம் வேணும்னு சொன்னதுக்கு அப்போ இந்த மாதிரி திருடின மாதிரி வீடியோ எடுத்து வச்சுட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க.